அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபி அஜ்மாயின். அம்மா பாத். அன்பிற்குரிய சகோதரர்களே, ஃபோன் மூலமாக நாங்கள் இன்று நிறைய விடயங்களை ஷேர் பண்ணுறோம். இவ்வாறு ஷேர் பண்ணுவது எங்களுக்கு பாவமான காரியமாக அமையுமா, அதில் பாவங்களும் செய்த குற்றம் வருமா என்ற ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். குறிப்பாக புறம் பேசின பாவம் கிடைக்குமா, படுதூறு சொன்ன பாவம் கிடைக்குமா என்கிற மாதிரியாக கேட்கிறேன். ஏனென்றால் புறம் பேசுவது என்பது வாயால் பேசுவது, படுதூறு சொல்வது என்பது வாயால் பேசுவது. எனவே இது ஒரு சாதாரணமான ஒரு ஷேர் தானே, அப்போ அது வந்து நாம் ஒன்றும் செய்யலையே, கிளிக் பண்ணோம், இந்த மாதிரியாக யோசித்து கேட்கிறார்கள். வாயினால் ஒருவரிடம் நாம் ஒரு செய்தியை சொல்கிறோம், அது நமக்கு பாவம் என்று வருகிறது. ஏனென்றால் ஒருவருடைய செய்தியை ஒருவருடைய குறையை நாங்கள் மற்றவரிடம் பேசுவது புறம். அல்லது ஒருவர் பேசுகிற போது அந்த சபையிலே நாங்கள் அங்கீகரித்து உட்காருவது புறம். அவருக்கும் நமக்கும் சேம்பாவம் பெறும். ஏன்னா அல்லாஹு தாலா பேசுவதையும் தடை செய்கிறான், பாவமான இடங்களில் உட்காருவதையும் தடை செய்கிறான். அப்போ ஃபேஸ்புக் தளம்ங்கிறது பொதுவாக பல்வேறுபட்ட மனிதனுடைய குறைகள் அதில் போய்கொண்டிருக்கும். அது முஸ்லீமானவருடையும் போகும், முஸ்லீம் அல்லாதவரையும் போகும். யாராயிருந்தாலும் ஒரு மனிதனுடைய மானம் அங்கே பேசப்படுகிறது என்று வச்சுக்கொள்வோம். இப்போது அது அவரோடு சம்பந்தப்பட்டது, அதிலே அவர்கள் உள்ள குறைதான் அதிலே போடப்பட்டிருக்கிறது. அது வந்து ஒரு ஒன் வேர்டில் போட்டிருக்கலாம், அல்லது அவருடைய உருவத்தை போட்டு போட்டிருக்கலாம், ஏதோ ஒன்றை அவருடைய குறையை வெளிப்படுத்தக்கூடிய விதத்தில் போட்டிருக்கலாம், அல்லது ஒரு கார்ட்டூன் மாதிரி போட்டிருக்கலாம், போட்டிருப்பார்கள். அதை நாங்கள் தற்செயலாக கண்டுவிட்டோம். கண்டால் எங்களுடைய கடமை என்ன? ஒருவருடைய குறை பேசப்படுவதை கண்டால் எங்களுடைய கடமை என்ன? உடனே அவடத்திலிருந்து வெளியிறங்கிடணும். பாவத்தை கண்டால் கையால் தடு. ஒருவருடைய குறையாவும் வெளிப்படுத்துறான். ஃபேஸ்புக்கில் வெளிப்படுத்துறதுங்கிறது என்ன? பல ஆயிரம் பல லட்சம் பேருக்கு குறையை வெளிப்படுத்துவது. அப்போ ஒருவரிடம் புறம் பேசியதாகாது. இவர் அதில் போட்ட மட்டுவத்திலே அதை பலர் ஷேர் பண்ணுகிற போது ஒவ்வொரு ஷேர் பண்ண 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 அது விரிவடைஞ்சு நெட்டாக விரிந்து கொண்டு செல்கிறது. கடைசியாக அதை 1 லட்சம் பேர் பார்த்திருந்தால் அந்த 1 லட்சம் பேரிடத்தில் புறம் பேசிய பாவம் கிடைக்கும். அவ்வளோ ஒரு பெரிய பாவத்தை இவர் ஒரு வார்த்தையின் மூலம், ஒரு கிளிக் மூலமாக அடைஞ்சு கொள்வார். முதலாவது ஆளுக்கு அவ்வளவு பாவம் என்றால் இடையில உள்ளவர்கள் ஒரு 500வது ஆளாக ஒருத்தர் அதை ஷேர் பண்ணினால் அந்த 500வது ஆளுக்கு பின்னால் வருவருடைய பாவம் அவருக்கு வந்துடும். இப்படியாக சரிதானே? எனவே நாங்கள் இந்த மாதிரியாக அதை ஷேர் பண்ணிவிட்டு நாங்கள் அதை கவனம் இல்லாமல் இருக்கின்ற போது அதனுடைய பாவங்கள் எங்களுக்கு ஒவ்வொருவரும் பின்னாலே ஷேர் பண்ண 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 எல்லாருடைய பாவங்களும் எங்களுடைய மீசான் தட்டிலே வந்து சேரும். இத்தனை பேரிடத்தில் நாங்கள் புறம் பேசியதாக வந்து சேர்ந்துரும். அதனால் முதலாவது நாங்கள் அந்த இடத்தில் காணுகின்ற போது இது போன்ற விடயத்தை அதை கேட்கவும் கூடாது. வாய்ஸ் ரெக்கார்டு என்றால் கேட்கக்கூடாது, காதை காப்பாற்றிக் கொள்ளணும். இல்லாட்டி ஒருவர் புறம் பேசியதை கேட்டதாக இருக்கும். ஆனால் தலைப்புண்ணு போட்டு தான் நினைப்பார்கள் உண்டு. அல்லது எழுத்தில் போட்டிருந்தால் கண்ணால் பார்க்கும்.
சரிதானே? கண்ணால் பார்த்து உள்ளத்தில் இறக்கிறோம், உள்ளத்தை கெடுக்கும். அப்ப அந்த சபையில் இருக்கக்கூடாது. அல்லாஹ் என்ன சொல்லலாம்? அல்லாஹ்வுடைய சட்டங்கள் புறக்கணிக்கப்படக்கூடிய இடத்தை நீங்கள் கண்டால் அவ்விடத்தில் என்ன செய்யுங்கள்? அல்லாஹ்வுடைய வசனங்களில் சொல்லப்படக்கூடிய சட்டங்கள் பைசரிக்கப்படுகிறது. எனவே அந்த இடத்தில் உட்காரப்படாது. இப்போ நாம தடுக்கணும், நம்மளை தடுக்க முடியாது. இன்னொரு போட்டுட்டான், சரிதானே? நம்ம வந்து நாம தான் ஃபேஸ்புக் கம்பெனியாக இருந்தால் நாம் என்ன செய்யணும்? ஒருத்தனை பற்றி புறம் பேச ஒரு உண்மையான முஸ்லீமாக இருந்தால் ஒருத்தனை பற்றிய குறையை போறாண்டா உடனே அதை பற்றி பிளாக் பண்ணலாம். அது ஓனராக இருந்தால். இப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த நிறுவனர் அவர் ஒரு மூமினாக இருந்தால் அவருடைய கடமை என்ன? மூமினாக இருக்கணும் என்றது மட்டுமில்லை, எந்த மார்க்கத்திலேயும் ஒருவரை பற்றி குறை கூறுவதை அனுமதிக்காது. எந்த மார்க்கத்திலையும் அனுமதிக்காது. இஸ்லாம் மார்க்கத்தில் அது ரொம்ப காரமாக சொல்லப்பட்டிருக்கிறது. மறுமையிலே நரக தண்டனை சொல்லப்பட்டிருக்கிறது, அதனுடைய விளைவுகள் சொல்லப்பட்டிருக்கிறது. நான் மறுமையை நம்பிய முஸ்லீம் அது பேச மாட்டேன். அப்ப நம்ம கேட்கப்படாது, அதை பார்க்கப்படாது. தற்செயலாக பார்த்துட்டோம் என்றால் அஸ்தாஃபிருல்லாஹ்வுக்கு வெளியிறங்கிடணும். அதை ஷேர் பண்ணுவதால் அல்லது லைக் பண்ணுவதால் அதன் பின்னால் நாம் ஷேர் பண்ணி அது யாரெல்லாம் அதற்கு பின்னால் வர பார்க்க போறால் எல்லாருடைய பாவம் நமக்கு வந்துடும். சரிதானே? உண்டு. அன்று ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தின் மகன் ஒரு கொலை செய்தான். ஒருவர் ஒருவரை கொலை செய்ததால் இன்று யாரெல்லாம் கொலை கலாச்சாரத்தில் இருக்கிறார்களோ அவர்கள் அனைவருடைய பாவமும் அந்த ஆதத்தினுடைய மகனுக்கு போய் சேர்கிறதுங்கிறதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். நமக்கு தெரிஞ்சாது ஏன் அவர் தான் கொலைக்கு வழிகாட்டினவர். எனவே நாங்கள் என்ன செய்யணும்? அதிலிருந்து விட்டுவாகி பெய்த்திரணும். நாம தள்ள தள்ள அது போய்க்கே இருக்கும், நமக்கு பார்த்திருக்க அவசியம் இல்லை. எனவே எவரோடு சம்பந்தப்பட்ட குறைகளும் அதிலே நாங்கள் காண்கின்ற போது அதை கண்டுகொள்ளாமல் அப்படியே வைத்திடணும். ஒருவர் கேட்கலாம், என்ன அது ஃபேஸ்புக்கில் போனால் தான் இந்த பிரச்சனை, நமக்கு ஃபேஸ்புக்கே இல்லாமல் இருந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லையே. நல்ல விஷயம். ஃபேஸ்புக் இருக்கட்டும், வாட்ஸ்அப் இருக்கட்டும், ட்விட்டர் இருக்கட்டும், இதெல்லாம் சிலர் நன்மைக்காக பாவிக்கிறார்கள். இப்போ நான் வீட்டறிக்கேன், நான் கடைக்கு போகணும், சாப்பாடு வாங்கணும், பாதையெல்லாம் போகணும். பாதையால் போகிற நேரத்தில் 4 பாவம் நடந்துக்கிருக்கும், சரியானே? பாதைக்குரிய ஹக்குகளை கொடுத்துக்கொண்டு நான் போக வேண்டியதான். பாவத்தில் நான் பங்கேற்கிறதா எனக்கு குத்தம், அதை தாண்டிக்கு போய்த்திடணும். அது மாதிரி எனக்கு அவசியம் என்று நான் கருதுவதால், அவசியம் என்று கருதுவதால் நான் அந்த பாதையில் போகிறேன். அதில் பிழைகளாக காண்கின்ற போது, தென்படுகிற போது, தென்படும் போது அதை விட்டு நான் ஓட்டிக்கு போய்த்திடணும். அதை நோக்கி பார்த்துக்க கூடாது. தற்செயலாக பார்த்துட்டாலும் தௌபா செஞ்சிடணும். தௌபா செஞ்சால் அல்லாஹ் மன்னிக்க போதுமானவன். அதற்கப்பால் அது நாம தற்செயலாக பார்த்தால் அது என்னோட முடிஞ்சிடும். நான் தௌபா செஞ்சால் அல்லாஹ் மன்னிக்கலாம், மன்னிக்காமலும் விடலாம். அதற்கப்பால் சில நேரம் நாம தௌபா செஞ்சிருவோம், ஆனால் ஷியா பண்ணினோமே, இப்ப நம்முடைய பாவம் நம்மளோடு முடியாது. நாம தௌபா செஞ்சாலும் நம்முடைய ஒரு ஷேரால எத்தனையோ பேர் அதை பார்ப்பார்கள். அதற்கு பின் நம்மளால யாருக்கு போய் சேர்ந்ததோ அவர் அதை திருப்பி ஷேர் பண்ணுவார். அதை அவர் ஷேர் பண்ண எல்லோரும் உலகத்தில் எத்தனை கோடி பேர் பார்த்தாலும் எல்லா பாவம் எல்லோரிடமும் எல்லோரும் புறம் பேசிய பாவம் இவருக்கு வந்து சேரும். எனவே மிக ஆபத்தான மொடன் புறம் பேசுகின்ற முறை, மிக பயங்கரமான பாவத்தை ஒருவரை பற்றி கோடிக்கணக்கான மக்களுக்கு மத்தியிலே நாம் புறம் பேசுகின்ற ஒரு லேசான முறையாக இது வந்திருக்கிறது. இதனுடைய தீங்கிலிருந்து நாங்கள் செயல் ரீதியாக பாதுகாப்பை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்வதோடு, தற்செயலாக செய்திருந்தால் அதற்கு பிராயச்சித்தமாக நீங்கள் என்ன செய்யணுமோ அது அனைத்தையும் செய்து கொள்ளுங்கள். என்னையும் உங்களையும் அல்லாஹ் காப்பாற்றுவானாக. இப்போது நாங்கள் ஒவ்வொருவரும் இதிலே அறிந்தோ அறியாமலோ தவறுதலாக ஈடுபடுகிறோம். எனவே லைக் ஷேர் பண்ணக்கூடிய சகோதரர்கள், உங்களுக்கு எதையும் லைக் பண்ணுறது வாஜிப் இல்லை, எதையும் ஷேர் பண்ணுறது வாஜிப் இல்லை. மார்க்க விடயமா, ஒரு ஹதீஸா, ஒரு நபிமொழியை சொல்ல போறீங்களா, ஒரு பயான மக்களுக்கு நன்மை பயக்கும் கருதுகிறேன், அதான் நீங்கள் ஷேர் பண்ணுங்க. சரி, அதோட நின்றுக்கோங்க, அவ்வளவும் போதும். அப்படி நின்றேன் என்றால் இந்த பேஸ்புக் களம் ஓரளவுக்காவது முஸ்லீம் ஏரியாவிலேயாவது துப்புரவாக வாய்ப்பிருக்கிறது. சரிதானே? எனவே அவ்வாறான முஸ்லிம்களாக நாங்கள் எங்களை ஆகிக்கொள்வோம். எங்களை பற்றி ஒருவர் பிழையான எங்களை பற்றி ஒரு செய்தியை ஷேர் பண்ணினால் நாங்கள் விரும்புவோமா? விரும்ப மாட்டோம். இது மாதிரி தான் இன்னொரு சகோதரனுடைய குறையை ஷேர் பண்ணுவதை அவன் விரும்ப மாட்டான். எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு என்ன சொன்னார்கள்? தனக்கு எதை விரும்புவாரோ அதை தன் சகோதரருக்கும் விரும்பாதவரை உங்களில் ஒருவரும் மூமினாக மாட்டார். அப்ப நீ மூமினாக விரும்புறாயா? அல்லாஹ் இடத்தில் ஒரு மூமின் என்ற பெயர் வேணுமா? நீ என்ன செய்து கொள், நன்மையை மட்டும் ஷேர் பண்ணிக்கொள். ஏனைய தனி நபருடைய விடயங்களை ஷேர் பண்ணுவதால் நீ உன் மீது நெருப்பை வாரி அள்ளிக்கொள்கிறாய், மறுமையில் தப்ப முடியாது. இதுவெல்லாம் எவிடன்ஸ்களாக வந்து சேர்ந்திடும். அல்லாஹ் என்னையும் உங்களை பாதுகாப்பானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.